இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் 16:8. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமேன். Psalms 16:8. I have set the Lord always before me, because he is at my right hand, I shall not be moved. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே ஆண்டவராகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும்படியாய், நம்மை தேற்றும்படியாய் இந்த அற்புதமான வாக்குத்தத்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். என்னது? நீங்களும் நானும் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும், நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும், நாம் தீர்மானிக்கிற ஒவ்வொரு தீர்மானத்திலும் தேவனை முன்பதாக வைத்து அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் அவருடைய பாதத்தில் எல்லாவற்றையும் வைத்து விடுகின்ற போது கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவர் நீங்களும் நானும் நமக்கு எதிராக வருகிற சாத்தானுடைய கிரிகளிலிருந்து அசைக்கப்படாதபடி அவர் தம்முடைய வல்லமையினால் நம்மை நிரப்புவார். நீங்களும் நானும் இந்த உலகத்துல ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழும்படி, வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழும்படி அவர் நமக்கு உதவி செய்வார். நம் ஜீவனுள்ள நாள் பரியந்தமும் கர்த்தர் உங்களையும் என்னையும் எப்பொழுதும் அவர் நீதியின் பாதையிலே நடத்துவார். காரணம், அவர் நமக்கு முன்பாக நடந்து போகிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். எனவே நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார் என்று நாம் நம்புகின்ற போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வருகிற எல்லா நெருக்கத்திலும் அவர் நம்மோடு கூட இருப்பார். நீங்களும் நானும் அசைக்கப்படாதபடி சீயோன் பர்வதத்தைப் போல நாம் எப்பொழுதும் நிலைத்து நிற்போம். நாம் அவரை நம்பியிருக்கிறோம். தேவனை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிமிடமும் கர்த்தர் உங்களுக்கு முன்பாகவும் எனக்கு முன்பாக அவர் இருக்கிறார். எனவே நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. இந்த உறுதியான எண்ணத்தோடு தேவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையோடு நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நீங்களும் நானும் ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழும்படி ஆவியானவர் உதவி செய்வார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்மை முன்வைத்து, உம்முடைய நாமத்தை முன்வைத்து ஆண்டவரே வாழ்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தாவே அசைக்கப்படாதபடி நீர் அவர்களுடைய வலது பரிசத்தில் இருக்கிறபடினாலே உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.